iQOO upcoming model Neo ten R. Neo ten ஆரில் எட்டு ஜிபி பிளஸ் இரநூத்தி ஐம்பத்தி ஆறு ஜிபியில் வருகிறது. நியோ டென் ஆரில் ஸ்னாப்டிராகன் eight S Gen three ப்ராசஸரில் வருகிறது. நியோ டென் ஆரில் பேக் பிரைமரி கேமரா ஐம்பது மெகா பிக்சலும், செகண்டரி கேமரா எட்டு மெகா பிக்சலும் மற்றும் ஃப்ரண்ட் கேமரா பதினாறு மெகா பிக்சலும் வருகிறது. ஆறாயிரத்தி நூறு எம்ஏஹெச் பேட்டரி கெப்பாசிட்டியில் வருகிறது. ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டிலும் வருகிறது. AMOLED டிஸ்பிளே மற்றும் ஆறு புள்ளி எழுபத்தி எட்டு இன்ச் டிஸ்பிளேயில் வருகிறது. மூன் லைட் டைட்டானியம் மற்றும் ரேங்கிங் ப்ளூ கலரிலும் வருகிறது. முப்பதாயிரத்திற்குள் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. iQOO Neo ten R March பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் லான்ச் செய்யப்படுகிறது.